Cauvery News பார்த்துக்கிட்டு இருக்க காவிரியன்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். MSME sector இருக்குல்ல, இந்த MSME செக்டாரில் வாங்கின லோனை வந்து நிறைய பேர் ஒழுங்காக ரீபே பண்ணியிருக்கிறாங்க. பெரிய அளவில் நான் பெர்ஃபார்மிங் அசட் இல்லை, அதாவது NPA இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. இது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சிகரமான செய்தி. எவ்வளோ கடன் இது வரைக்கும் கட்டாமல் இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு கவர்மெண்டுடைய சப்போர்ட் இந்த செக்டாரில் இருக்குது அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். Welcome to findfacts with Veera. MSME micro small medium enterprises அப்படிங்கிறது தான் இதனுடைய விரிவாக்கம். இதில் மைக்ரோனா என்ன அப்படின்னா, உங்களுடைய பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 1 கோடிக்கு கீழே இருந்து உங்களுடைய டேர்ன் ஓவர் 5 கோடிக்கு கீழே இருக்குது அப்படின்னா அது மைக்ரோக்குள்ளே வந்துடும். அடுத்து ஸ்மால்னா என்னன்னா, உங்களுடைய பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் 10 கோடிக்கு கீழே இருந்து உங்களுடைய டேர்ன் ஓவர் 50 கோடிக்கு கீழே இருந்தால் நீங்கள் ஸ்மால் கேட்டகரியில் வருவீங்க, MSMEல ஸ்மால் கேட்டகரியில் வருவீங்க. மூணாவதா அண்ட் ஃபைனலாக இருக்கிறது மீடியம் என்டர்பிரைசஸ். இந்த மீடியம் என்டர்பிரைஸுங்கிறது என்னன்னா, உங்களுடைய பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் 20 கோடிக்கு கீழே இருந்து உங்களுடைய டேர்ன் ஓவர் 100 கோடிக்கும் கீழே இருந்தால் அதை வந்து மீடியம் கேட்டகரியில் சேர்க்குறாங்க. இதுதான் வந்து ஓவரால் MSME அப்படிங்கிறது. இந்த MSMEக்குள்ளே எதெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேனுஃபேக்சரிங் வரும், ப்ரொடக்ஷன் வரும், ப்ராசஸிங், இது எல்லாமே வரும். இன்னைக்கு நிலைமைக்கு எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவுடைய GDPயில் கிட்டத்தட்ட 30லேருந்து 33% கான்ட்ரிபியூஷன் இந்த MSME செக்டார்லேருந்து கிடைக்குது. அண்ட் ஆல்சோ இந்தியாவுடைய ஏற்றுமதியில் 50% மேற்பட்டது எங்கேருந்து வருதுன்னா இந்த MSME செக்டாரில் தான் வருது. ஓகே, ஏன்னா அந்த அளவுக்கு இந்தியாவுடைய வளர்ச்சியில் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு துறையாக இந்த MSME துறை இருக்குது. 2024-25 இன்டரிம் பட்ஜெட்டில் MSME செக்டாருக்காக ஒதுக்கப்பட்ட பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 22,137.95 கோடி. ஆனால் இந்த செக்டாருக்கு 2019-20 காலகட்டங்களில் மிகப்பெரிய அடி விழுது. ஏன்னா கோவிட்னால உலகமே ஸ்தம்பிச்சு நின்னுது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டது வந்து MSME sector மட்டும் கிடையாது, எல்லா செக்டாருமே பாதிக்கப்பட்டது. இருந்தாலும் இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட்டில் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய MSME sector அடிவாங்குது அப்படின்னா இதை பார்த்துக்கிட்டு நாம சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் அப்படியே முன்னாடி இறங்கி வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க. அந்த ஸ்டெப்பு தான் ECLGS அப்படிங்கிற ஸ்கீம். ECLGS அப்படின்னா என்னன்னா emergency credit line guaranteed scheme. தமிழில் சொன்னோம்னா அவசர கடன் வரி உத்தரவாத திட்டம் அப்படிங்கிறது. இந்த திட்டத்தின் மூலமாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இருந்த பிரச்சனை என்னன்னா, கோவிட்னால வந்து எதுவுமே மேனுஃபேக்சரிங் பண்ண முடியல, ப்ரொடக்ஷன் பண்ண முடியல, எதையுமே விற்க முடியல. ஏன்னா வாங்குறதுக்கு ஆள் இல்லை, யாருக்கிட்டையுமே காசு இல்லை, அந்த மாதிரி நிறைய பிரச்சனை. கஸ்டமரே இல்லை, பிஸ்னஸ் நடக்குது அப்படின்னா நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ணி என்ன பண்ணுறது, எல்லாமே வேஸ்ட்டு. அதனால நிறைய கடன் வந்து அவங்களுக்கு குஞ்சி போச்சு. அது மட்டும் இல்லாமல் நஷ்டம் ஏற்பட்டது, கடுமையான நஷ்டம் ஏற்பட்டது. அந்த நஷ்டத்திலிருந்து அவங்களால மீண்டு வர முடியல. அந்த மாதிரி பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பிரச்சனையிலேருந்து அவங்களை காப்பாற்றணும்னு கவர்மெண்ட் கொண்ட திட்டம் தான் இந்த ECLGS அப்படிங்கிறது. ஏன்னா MSME செக்டாருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து எக்ஸ்போர்ட்டில் 50%க்கு மேலே இருக்குது. ஓவரால் ஜிடிபியில் 30 to 33% இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்வால்வ் ஆகிருக்கிற மக்கள், எம்ப்ளாயீஸ் ஃபோர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 11 லட்சத்துக்கு மேலே, 11 லட்சத்துக்கு மேற்பட்டவங்க இந்தியாவில் MSME செக்டாரில் மட்டுமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது இந்த துறையை காப்பாற்றினா மட்டும்தான் அவங்களுடைய வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், இல்லைன்னா கடுமையாக வந்து வீழ்ச்சி அடையும். இந்த ஸ்கீம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, 5 லட்சம் கோடி ரூபாயை ஒதுக்குறாங்க. எப்போ 2020 5 லட்சம் கோடி ரூபாயை ஒதுக்குறாங்க. இந்த 5 லட்சம் கோடி ரூபாயை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த MSME செக்டாருக்கு, MSMEல இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு லோன் கொடுக்குற பேங்க்ஸ் இருக்குல்ல, NBFC இருக்குல்ல, அவங்களுக்கு நாங்கள் கேரண்டி பண்ணுறோம் அப்படின்னு 5 லட்சம் கோடியை ஒதுக்குறாங்க. ஏன் அந்த கேரண்டி பண்ணுறோங்கிற வார்த்தையை அந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஸ்னஸ் எல்லாமே ஏற்கனவே நலிவடைஞ்சு போயிருக்கு. ஒரு கைவினை பொருள் செய்யக்கூடிய ஒரு கலைஞர் இருக்கார், ஒரு பிஸ்னஸ் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா யாருமே வாங்குறது ஆள் இல்லைன்னா செஞ்சது எல்லாமே அப்படியே வேஸ்ட்டாக போகும், அப்படியே கிடக்கும். ஸோ அந்த மாதிரி தேக்க நிலை அடைஞ்சு நிறைய இது இருக்குது. ஃபுட் ப்ராசஸிங் யூனிட் ஒருத்தர் வச்சிருக்காரு. ஒருத்தர் வந்து ஒரு மில்கிலேருந்து ஐஸ்கிரீமோ இல்லை வந்து பன்னீரோ செஞ்சு விற்கிறாருன்னு வச்சுங்களேன். செஞ்சது எல்லாமே விற்கவே இல்லை, அப்படியே இருக்குன்னா என்ன ஆகும்? அவருடைய மேனுஃபேக்சரிங் காஸ்ட், எம்ப்ளாயி காஸ்ட் எல்லாத்துக்குமே அவர் செலவு பண்ணியிருப்பார். அவருக்கான இன்கமே வரல, ஏன்னா விற்கவே இல்லை அப்படின்னா அவருக்கு நஷ்டம் தானே. அந்த மாதிரி எல்லாருமே கடுமையான நஷ்டத்தில் இருக்கப்போ என்ன பண்ணுவாங்க, பேங்க் வந்து மறுபடியும் போயிட்டு அவங்ககிட்ட லோன் கேட்டால் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே நஷ்டத்தில் இருக்கிற இந்த பிரச்சனை எத்தனை வருடங்களில் சரியாகும் அப்படின்னு தெரியல. அப்படி எந்த விதமான உத்தரவாதம் இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் மறுபடியும் அந்த வங்கி கடன் கொடுத்ததுன்னா நிச்சயமாக அவங்களால அதை திருப்பி கட்ட முடியுமா, அந்த பணம் திரும்பி வருமா அப்படின்னு பேங்க் யோசிக்கும். அதனால தான் கவர்மெண்ட்டே என்ன பண்ணாங்க, நாங்கள் வங்கிகளுக்கு ஒரு கேரண்டி தரோம், 5 லட்சம் கோடி ரூபாய் இதுக்காக நாங்கள் தனியாக எடுத்து வைக்கிறோம். ஓகே, நீங்கள் MSME பிஸ்னஸில் இருக்கக்கூடிய நபர்கள் எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க, எங்களுக்கு மறுபடியும் நாங்கள் பிஸ்னஸை ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பணம் தேவைப்படுது, சுத்தமாக கையில் காசு இல்லை, எல்லாமே வந்து நஷ்டத்தில் போயிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா தாராளமாக அவங்களுக்கு நீங்கள் தைரியமாக லோன் கொடுங்க. அவங்க லோன் கட்டலைன்னா அதுக்கு பேக்கப் வந்து நாங்கள் பண்ணுறோம், 5 லட்சம் கோடியே அதுக்காக நாங்கள் எடுத்து வைக்கிறோம், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு வங்கிகளுக்கும் NBFCக்கும் இந்திய அரசாங்கம் வந்து ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தாங்க. கவர்மெண்ட் எப்படி கேரண்டி கொடுத்ததுனால பேங்க்ஸும் NBFCயும் என்ன பண்ணாங்க, 3.68 லட்சம் கோடி ரூபாயை கடனாக கொடுத்தாங்க. இதனால பயனடைஞ்ச நிறுவனங்கள் இல்லை நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.19 கோடி. இந்த 1 கோடியே 19 லட்சம் பிஸ்னஸ் இல்லைன்னா 1 கோடியே 19 லட்சம் பிஸ்னஸ் ஓனர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் மைக்ரோ பிஸ்னஸ் பண்ணுறவங்க கடன் வாங்கினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 1 கோடிக்கு கீழே இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு 5 கோடிக்கு கீழே டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய நிறுவனங்களுடைய எண்ணிக்கை இதனால் பயனடைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா 1,5,49,626. அண்ட் இதே மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கணும்னா அது வந்து 55,05,702. அடுத்தது மீடியம் என்டர்பிரைசஸ் 20 கோடி ரூபாய்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு 100 கோடி ரூபாய்க்கு கீழே டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் பயனடைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா 2,70,591. அதர்ஸ் வந்து ஒரு 5,76,796 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இதில் இந்த மைக்ரோ என்டர்பிரைசஸ்க்கு, அதாவது சிறு நிறுவனங்களுக்கு போன கடன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 85,472 கோடி. அடுத்தது ஸ்மால் என்டர்பிரைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது 92,735 கோடி போயிருக்கு. அடுத்த கட்டமாக இருக்கிறது வந்து மீடியம் என்டர்பிரைசஸ், அது 64,561 கோடியாக இருக்குது. அடுத்து அதர்ஸ் வந்து 1,25,340 கோடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த லெண்டிங்கில் 34% வந்து அதர் பிஸ்னஸுக்கு போயிருக்கு. ஏன் இந்த அதர் பிஸ்னஸ்க்கு போயிருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல சொல்ல வேண்டியிருக்கு. ஏன் இதை ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமத் கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணாங்க. இந்த காமத் கமிட்டிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேவி காமத் இருக்கார்ல, கேவி காமத்துடைய தலைமையில் அமைக்கப்பட்டதான் காமத் கமிட்டிங்கிறது. அதுக்கு முன்னாடி கேவி காமத் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னா, ஐசிஐசிஐ பேங்குடைய முன்னாள் சேர்மன் கேவி காமத். அது மட்டும் இல்லை, நிறைய பொருளாதார சம்மந்தப்பட்ட நிறைய வேலைகளை அவர் பார்த்துருக்காரு. முக்கியமாக சொல்லணும்னா பிரிக்ஸ் பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம்ல, அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் பிரிக்ஸ் நாடுகள் எல்லாமே சேர்ந்து ஒரு நியூ டெவலப்மெண்ட் பேங்க், அதாவது என்டிபிங்கிற ஒன்றை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருப்பேன். அந்த என்டிபியுடைய பிரசிடண்டாகவும் இவர் சில காலம் இருந்திருக்காரு. அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு நபர் இந்த கேவி காமத். இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜியோ ஃபினான்சியல் சர்வீஸ் இருக்குல்ல, முகேஷ் அம்பானியுடைய கம்பெனி, அந்த கம்பெனியில் முக்கிய பொறுப்பில் இருக்கார். அதாவது ஜியோ ஃபினான்சியல் சர்வீஸில் நான் எக்ஸிக்யூட்டிவ் சேர்மனாக இருக்கார். ஸோ பொருளாதாரத்தில் வந்து மிகப்பெரிய நாலேஜ் இருக்கக்கூடிய ஒரு நபர், மிக முக்கியமான ஒரு நபர், இந்தியன் பேங்கிங் செக்டாரில் முக்கியமான ஒரு நபர். அவரை தலைமையாக வச்சு என்ன பண்ணுறாங்க, ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த கமிட்டி எதுக்காகனா, MSME செக்டாரை தவிர எந்தெந்த செக்டார்லாம், எந்தெந்த தொழில்துறை எல்லாமே கோவிட்னால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த துறைகளில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு மணி சப்போர்ட் தேவைப்படுது அப்படிங்கிறத நீங்கள் ரிசர்ச் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த கமிட்டி, இவர் தலைமையிலான கமிட்டி என்ன பண்ணுது, 26 துறைகளை வந்து ஐடென்டிஃபை பண்ணி கவர்மெண்ட்டுக்கு சொல்லுது. இந்த 26 துறைகள் என்ன, aviation, real estate, tourism, hospitality, construction, textile, auto components, automobile, power, logistics, metal, chemical sector, consumer durable, consumer non durable, pharmaceutical, cement, trading, mining, plastic product, gem and jewellery, manufacturing, electronics அப்படின்னு ஆல்மோஸ்ட் இந்தியாவில் இருக்க எல்லா துறையும் வந்து அதில் வந்துருச்சுங்கிறன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நிறைய செக்டாரில் பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இவங்க ரிசர்ச் பண்ணி சொல்கிறாங்க. அதனால இந்த 5 லட்சம் கோடி ரூபா லோன் கேரண்டி கொடுக்குறோம் அப்படின்னு கவர்மெண்ட் சொன்னாங்க இல்லையா, அதை வந்து இந்த செக்டாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. MSME மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான நிறுவனங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த அதர்ஸ் அப்படிங்கிற கேட்டகரி வருது. இவ்வளோ நேரம் நம்ம பேசுனதெல்லாம் வந்து மேட்டரே கிடையாது. இது எல்லாமே இப்போ நான் சொல்ல போகிறதுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். ஓகேவா? ஆனால் இப்போ சொல்கிறது முக்கியமான விஷயம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5 லட்சம் கோடி ரூபா அவங்க வந்து கேரண்டியாக லோன் கொடுக்குறோம்னு சொல்லி அலர்ட் பண்ணாங்க இல்லையா, அந்த 5 லட்சத்தில் எவ்வளோ லோன் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, அதாவது அந்த 1 கோடியே 19 லட்சம் பேருக்கு எவ்வளோ லோன் கொடுக்கப்பட்டிருக்குன்னா 3.68 லட்சம் கோடி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 3.68 லட்சம் கோடி ரூபாயில், அதாவது கவர்மெண்ட் கேரண்டி பண்ணி கொடுங்க அப்படின்னு கொடுக்க சொல்லி கொடுத்த 3.68 லட்சம் கோடி ரூபாயில் எல்லா கடனுமே வந்து ரிட்டர்ன் ஆகிருச்சு. 22,000 கோடி ரூபா மட்டும்தான் வராமல் இருக்குது அப்படிங்கிறதான் இப்போ வந்திருக்க செய்தி. 22,000 கோடினா எவ்வளோன்னா, இந்த 3 கோடியே 68 லட்சம் ரூபாயில் வெறும் 6% லோன் மட்டும் இன்னும் திரும்பி வரல. அப்போ என்ன நடந்திருக்குன்னா, இந்த MSME sector and other செக்டாரில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து கடுமையான பாதிப்பில் இருந்திருக்காங்க. யாராவது பணம் கொடுத்தா கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணால் நாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு தொழிலை கொண்டு போயிடலாம், இதுலேருந்து மீண்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்க ஏக்கத்தில் இருக்கும்பொழுது கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, கேரண்டி கொடுத்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பேங்க்ஸ் அவங்களுக்கு லோன் கொடுத்துருக்காங்க. அந்த லோனை இவங்க எல்லாமே கரெக்டாக டீசெண்டாக சொன்னபடி ரீபே பண்ணியிருக்காங்க. ஸோ பண்ணாமல் இருக்கிறது டிஃபால்ட் ஆகிருக்கிறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 22,000 கோடி மட்டும்தான். என்னடா 22,000 கோடி வந்து டிஃபால்ட் ஆகிருக்கு, திருப்பி கட்டவே இல்லை, அதை வந்து அசால்ட்டாக 22,000 கோடி மட்டும்தான் அப்படின்னு சொல்றியே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி சில வரலாறுகளை நம்ம புரட்டி பார்த்தோம்னா இந்த 22,000 கோடிங்கிறது கம்மியான அமௌண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த டேட்டாவை இப்போ சொல்கிறேன். அதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம கிளியராக புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அரசாங்கம் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய ஸ்ட்ரிஞ்சன் மெஷர்ஸ்னால என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கடன் வாங்கிக்கிட்டு கட்டாமல் டிமிக்கி கொடுத்துட்டு போகக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக விடுறதில்லை, ஸ்ட்ரிக்டாக பிடிச்சிக்கிட்டு அப்படிங்கிறது வந்து இந்த நம்பரே நமக்கு காமிக்குது. எப்படின்னா, இப்போ 2019 ஒட்டு மொத்தமாக, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா வங்கிகளும் கொடுத்த கடனில் திரும்பி கட்டாமல் இருந்த கடன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, கட்டாமல் இருந்த கடன் அப்படின்னா என்பிஏ. என்பிஏனா நான் பெர்ஃபார்மிங் அசட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நான் பெர்ஃபார்மிங் அசட் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு பேங்க்கை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எது அசட்னா, அவங்க லோன் கொடுக்குறாங்கல்ல, அந்த லோன் தான் அசட். ஏன்னா அந்த லோன் தான் என்ன பண்ண போகுது, அவங்களுக்கு வட்டியை ஜென்ரேட் பண்ணி கொடுக்க போகுது. நம்ம வந்து லோன் வாங்குறோம்னா நம்ம என்ன பண்ணுறோம், பேங்க் வட்டி கட்டுறோம். நம்ம பேங்க் வட்டி கட்டுறதுனால தான் பேங்க் நமக்கு லோன் கொடுக்குது. ஓகேவா? வட்டி நம்ம கட்டாமல் இருக்கோம் அப்படின்னா பேங்க் வந்து வருமானமே கிடையாது, சரியா? அதனால அந்த லோன் தான் அவங்களுக்கு பெர்ஃபார்மிங் அசட். ரொம்ப ஈஸியான டேர்ம் தான். பெர்ஃபார்ம் பண்ணுது, அந்த அசட் வந்து ஏதோ பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு, அதனால லாபம் வருதுங்கிறதுனால அதுக்கு பேர் பெர்ஃபார்மிங் அசட். ஸோ அப்படிப்பட்ட பெர்ஃபார்மிங் அசட்டாக இருக்கக்கூடிய லோன் இருக்குல்ல, அந்த லோனை யார் கட்டாமல் இருக்கிறாங்களோ, அந்த இஎம்ஐ யார் கட்டாமல் இருக்கிறாங்களோ, அது வந்து ஒரு 3 மாதம் வரைக்கும் பார்ப்பாங்க, 90 நாட்கள் பார்ப்பாங்க. 90 நாள் வரைக்கும் ஒரு பர்டிகுலர் பர்சன் கிட்ட இருந்தோ பர்டிகுலர் கம்பெனி கிட்ட இருந்தோ வர வேண்டிய தொகை வரலை, அந்த இஎம்ஐ வரலை அப்படின்னா அதை பேங்க் என்ன பண்ணும், என்பிஏங்கிற கேட்டகரியில் கொண்டு போய் வைக்கும். அதாவது நான் பெர்ஃபார்மிங் அசட் அப்படிங்கிற கேட்டகரியில் வைக்கும். இந்த அசட்டு இந்த 3 மாசமா பெர்ஃபார்ம் பண்ணலை, நமக்கு லாபத்தை ஈட்டி கொடுக்கல அப்படிங்கிறது அர்த்தம் அதுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு 3 மாதம் பார்ப்பாங்க, அப்புறம் அதை தூக்கி என்பிஏங்கிற கேட்டகரியில் வச்சிருவாங்க. வச்ச பிறகு வேறு வழியில் அதை எப்படி நம்ம வசூல் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வழிவகைகளை தேடுவாங்க. அதுதான் வந்து நிறைய இந்த கலெக்ஷன் ஏஜென்ட் வந்து கேட்குறது, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றது அப்புறம் நடக்கும். இல்லைனா தனியாக வேறு ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு இவ்வளோ இருக்குது, இதில் எவ்வளோ நீ கலெக்ட் பண்ணி கொடுக்க முடியுமோ கொடு அப்படிங்கிற மாதிரி கூட விட்டுருவாங்க. சில தனியார் நிறுவனங்களுக்கு ஒப்படைச்சி கூட அந்த பொறுப்பை பண்ணுங்கன்னு விட்டுருவாங்க. இப்போ இந்த என்பிஏ இருக்கு இல்லையா, நான் பெர்ஃபார்மிங் அசட்டு, இது 2019 ஓவராலாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா வங்கிகளையும் சேர்த்து எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 9,33,779 கோடியாக இருந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, 2019 9,33,779 கோடி பணம் எப்படி இருக்கு, என்பிஏவா இருக்கு. அதாவது கட்ட வேண்டிய லோனை கட்டவே இல்லை, ரீபே பண்ணவே இல்லை, அந்த கேட்டகரியில் இருக்கு. அடுத்தது அப்படியே நம்ம என்ன பண்றோம், 2023 மார்ச்சுக்கு வர்றோம்.
முன்னாடி சொன்னது 2019 மார்ச். இப்போ 2023 மார்ச்சுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அது வந்து 5,71,515 கோடியாக குறைஞ்சிருக்கு. 9 லட்சத்துலேருந்து 5,71,515 கோடியாக இந்த வரவேண்டிய தொகை அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. அப்போ இதுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் கோடி ரூபாயை கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதே இடத்துல இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்க, எந்த பேங்க்ல வந்து அதிகமான என்பிஏ இருக்குது, இந்த மாதிரி அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணாமல் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது வந்து bank of India. Bank of India அவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலாக இது எப்படி ஃபர்ஸ்ட் இடம்னு சொல்கிறேன்னா, ஓவராலாக ஒவ்வொரு பேங்க்குக்கும் அந்த லெண்டிங் கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்கும். ஏன்னா அவங்க வந்து எந்த அளவுக்கு டெபாசிட் வாங்கி வச்சுருக்காங்க, எந்த அளவுக்கு கடன் கொடுத்துருக்காங்க, அந்த டெபாசிட் கடன் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்க்கும்பொழுது இவங்களுக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகை எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கும். அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய என்பிஏ ரேஷியோங்கிறது 1.41% இருக்குது. அதாவது 61,870 கோடி ரூபா அந்த பேங்க்கு என்பிஏ இருக்குது. லோன் கொடுத்துருக்காங்க, கட்டவே இல்லை அந்த மாதிரி. ஓகேவா? அடுத்தது ரெண்டாயிரத்துல இருக்குது யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா. அதனுடைய என்பிஏ ரேஷியோ 1.08 இருக்குது. 1,02,773 கோடி ரூபா அவங்களுக்கு வர வேண்டிய தொகை இருக்குது. அடுத்தது பஞ்சாப் நேஷனல் பேங்க். அந்த பேங்க்குடைய என்பிஏ வந்து 0.96 இருக்குது. 1,35,490 கோடி அவங்க கலெக்ட் பண்ண வேண்டிய தொகை அப்படியே நிற்கிது. பேங்க் ஆஃப் பரோடா அவங்களுக்கு 0.7 இருக்குது இந்த ரேஷியோ. பட் வர வேண்டிய தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,38,153 கோடி. அடுத்தது நம்ம தலை எஸ்பிஐ வர்றாரு. எஸ்பிஐயுடைய என்பிஏங்கிறது வந்து 0.64 இருக்குது. ஏன்னா இந்தியாவிலே வந்து லார்ஜஸ்ட் பேங்க், அதுதான் பெரிய பேங்க், பெத்த கை, அதனால அவங்க நிறைய கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வர வேண்டிய தொகை எவ்வளோ தெரியுமா? 6,65,731 கோடி. அடுத்தது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க். இவங்களுடைய என்பிஏங்கிறது 0.62 இருக்குது. இவங்களுக்கு வர வேண்டிய தொகை 1,26,457 கோடி. இல்லை பிரைவேட் பேங்க் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்தடுத்து பிரைவேட் பேங்க்லாம் இருக்கும். அதெல்லாம் சொன்னால் இப்போ இந்த லிஸ்ட்டு பெருசாக போகும். நமக்கு தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பேங்க் தான். ஓகே, கவர்மெண்ட் பேங்க் எந்த அளவுக்கு கடன் கொடுத்துருக்காங்க, எந்த கடன் வராமல் இருக்குது அப்படிங்கிறது. இதில் சொல்கிற அமௌண்ட்டெல்லாம் அதிகமாக இருக்கே அப்படின்னு வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இதில் சொல்கிற அமௌண்ட்டெல்லாம் எப்படிப்பட்டதுன்னா ஓவராலாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு தனிநபர்களுக்கு கொடுத்த கடனில் இவங்க வந்து வசூலிக்காமல் இருக்க தொகை இது நான் சொல்கிறது. பட் இதுக்கு முன்னாடி பேசுனது என்னென்னா அந்த பர்டிகுலர் MSME செக்டாரில் மட்டுமே கொடுத்த லோனு எவ்வளோ திருப்பி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பேசணும். ஓகேவா? அதையும் இதையும் குழப்பிக்காதீங்க. இது ஒரு ஜென்ரல் நாலேஜுக்காக சொல்லியிருக்கேன். இதிலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா MSME sector வந்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த செக்டாரில் இருக்கிற நிறைய பேர் வந்து ரொம்ப நேர்மையாக தொழில் பண்ணுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க வாங்கின கடனை சரியாக திருப்பி செலுத்தணும் அப்படிங்கிற முனைப்போடு இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா 3.68 லட்சம் கோடி ரூபாய் கடனில் வந்து வெறும் 22,000 கோடி ரூபாய் மட்டும்தான் வந்து வராமல் பெண்டிங்கில் இருக்குது. மற்ற லோன் எல்லாமே அடைஞ்சிருக்கு அப்படின்னா உண்மையிலேயே வந்து இது மகிழ்ச்சிகரமான விஷயம்.
இந்த 22,000 கோடி அப்படிங்கிறதும் வரக்கூடிய காலங்களில் கலெக்ட் பண்ணப்படும். கூடிய சீக்கிரம் அதை வந்து பண்ணுவாங்க. மேபி இதில் இன்னொரு பிரச்சனை கூட இருக்கலாம். 22,000 கோடி ரூபாயை வந்து கட்டாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஏமாத்திட்டு போகணும் அப்படிங்கிற ஐடியாவெல்லாம் எல்லாருக்குமே இருந்திருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்கிறதுன வாய்ப்புகள் கம்மி. அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து நொடிச்சு போயிருக்கலாம். இல்லைன்னா இந்த ஜிஎஸ்டி இந்த மாதிரியான விஷயங்கள்னால வந்து நிறைய பாதிப்படைஞ்சிருக்கலாம். அதனால வந்து மீண்டு வராமல் கூட இருக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எதனால இந்த 22,000 கோடி ரூபா வராமல் இருக்குது அப்படிங்கிறத வந்து தீர விலங்க விசாரிச்சா தான் நமக்கு தெரிய வரும். பட் வெளியிலேருந்து பார்க்கும்போது 22,000 கோடி ரூபா இன்னும் வரல அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். MSME பற்றி நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு இதை பார்க்கும்போது MSME செக்டாருக்கு இந்த அளவுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வந்து வரும். நிச்சயமாக இந்தியன் கவர்மெண்ட் MSME செக்டாருக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து MSME செக்டாரில் இறங்கணும், புதுசாக ஒரு தொழில் தொடங்கி MSMEல நான் அதை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்காகவே நாங்கள் ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கோம். காவேரி பிஸ்னஸ் சேனல் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் இருக்குது. காவேரி பிஸ்னஸில் போயிட்டு நீங்கள் MSME அப்படிலாம் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். நம்ம நியூஸ் சேனல்லையும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் நிறைய ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. எப்படி வந்து ஒரு தொழிலை நீங்கள் தொடங்குறது, எப்படி அதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை மிஸ்டர் மோகன்குமார் உங்களுக்கு சொல்லியிருப்பார். ஓகேவா? அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இதே மாதிரி ஃபினான்ஸ் சம்மந்தமாக, பிஸ்னஸ் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்காகவே காவேரி பிஸ்னஸ் அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலை பாருங்கள். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்களை நீங்கள் பத்திரமா பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.